அதை வந்து அவங்க உணவா ஏத்துக்கிட்டதுனாலதான் இந்த வாடைகள் எல்லாம் ரொம்ப பரவாம இருக்கு.
சுடலமாலையா அங்காள பரமேஸ்வரி, கால பைரவர், பரமேஸ்வரன், பூதகணங்கள், இங்கே இருக்கிற பூதகணங்கள், ஆத்மா சகலத்துக்கும் இதுதான். குழந்தைய படிக்காம இருக்கிறது, அரண்டு போயிருக்கிறது, பேய் பிடிச்சிருந்தாலும் சரி, பில்லி சுனியம், உங்க உடம்புல மருந்து இருந்தாலும் அதை நீங்கள் சுட்டி காமிச்சிடும். நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை நல்ல முறைக்கு விருத்தியாக்கி உங்களை வாழ வைக்கிறது தான் அந்த அம்மாவோட அப்பாவோட சிறப்பு.
இந்த பூஜையை வந்து என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கிறவங்க பண்ணலாயா?
இந்த பெரிய பெரிய கம்பெனி வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள், இந்த காலவாசல் தொழில் வச்சிருக்கிறவங்க, தொழில் முடக்கம், உங்கள் கணவன் உங்களுக்கு பிரச்சனையா இருக்காரா, அவர் மனசு மாறிடுவார். தொழில் முடக்கம் பண்ணிக்கிட்டா அந்த தொழில் ஓட ஆரம்பிச்சு, தூக்கம் இல்லையா அதெல்லாம் வந்துடும். இந்த ஒரு பூஜை அட்டன் பண்ணிட்டாலே டோட்டலாக இது மயான பூஜை, அகோரி பூஜை. இதை முறப்பிரகாரம் கத்து செய்வது மிகவும் சிறப்பு.
இப்போ உங்ககிட்ட இதை பத்தின பயிற்சி வகுப்புகள் கேட்டு வராங்க அப்படின்னா நீங்க இதெல்லாம் சொல்லி கொடுப்பீங்களா? இப்போ யாகத்துல வந்து பொருட்களை போட்டா வந்து நேரடியா பிரபஞ்சத்தை அடையும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுல நிறைய பொருட்களை போட்டீங்க. நீங்க முதல்ல கருவாடை போடும்போதே ஒரு ரெண்டு செகண்ட் அதோட ஸ்மெல் இருந்தது. ரொம்ப நிறைய நேரம் அது தொடர்ந்து அந்த வாடை வந் வராமலே இருந்தது. நான் அப்பவுமே கேட்கணும்னு நினைச்சேன், இது அவ்வளவுதான் வாடை வருமா, இல்ல எனக்கு மட்டும் தான் வரலையா, இல்ல எனக்கு வாடை வாடையே வரல, அதுவும் வந்து ஏதோ சைட்ல இருந்து சிம்டம்ஸ் அப்படின்லாம் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ இவ்வளோ பெரிய கோழியை போட்டுமே அது ரொம்ப நம்மள மூக்க தொலைக்கிற அளவுக்கான வாடையெல்லாம் வரலையே.
காசியில பிணவாடை அடிக்குமா?
அடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
அடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அதே போல வந்து இந்த ஆகத்துல கொடுக்கக்கூடியது இது அக்னி. அக்னி தான் வந்து கடவுள். இப்ப நீங்க எத்தனை படையல் வச்சாலும் இங்க போட்டு இருக்க அந்த விளக்கு எரியிற ஜோதி தான் கடவுள். அதை தான் நம்ம உணர முடியும். இப்ப அந்த அக்னினா ஆகம் எரியுதுன்னா அந்த ஆகம் தான் கடவுள். அப்ப வந்து அவங்களுக்கு வந்து நம்ம படைக்கிறோம். இப்ப வந்து நம்ம சைவ வழிபாடுல வந்து பண்றது வந்து நம்ம கோயிலில் வந்து இலை போட்டு நம்ம வந்து ஒரு சாம்பார் சாப்பாடு வச்சு பூஜிக்கிறோம், வணங்குறோம், செய்யறோம். அது ஒரு சக்கரம் போட்டு வீட்டுகளில் பூஜை பண்றது, கோயில்களில் பூஜை பண்றது, அதை பார்ப்பட்ட விஷயம். இங்க வந்து நம்ம செய்யற பூஜைகள் வந்து இந்த பிரபஞ்ச இந்த ஆகத்துல வந்து இந்த தெய்வத்துகளுக்கு நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னா, சுடலமாலையா அங்காள பரமேஸ்வரி, கால பைரவர், பரமேஸ்வரன், பூதகணங்கள், இங்க இருக்கிற பூதகணங்கள், ஆத்மாக்கள், கருங்குட்டி சாத்தா, இங்க இருக்கிறவங்க எல்லாமே சைவப்படை. அப்ப இந்த தெய்வத்துகளை வந்து எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டி கொண்டு கொண்டு வர வைக்கணும்னு சொன்னா இந்த அக்னியில வந்து இந்த மாமிசத்தை சமர்ப்பிக்கணும். ரத்தத்தை காவு கொடுத்துட்டு இந்த மாமிசத்தை வந்து சமர்ப்பிக்கணும். பண்ணும்போது இது வந்து அந்த தெய்வம் வந்து இந்த ஜோதிக்கே அர்ப்பணிச்சது மாதிரி. அப்ப அந்த தெய்வத்துக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு சமம். இந்த வாடை, இந்த மாமிசம், அந்த இரத்த கவிசி, இது எல்லாமே அவங்களுக்கு நம்ம ஒப்படைச்சிட்டோம். அதை உணவாக அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதை அக்னியில தான் கொடுக்கணும்.
அதை வந்து அவங்க உணவா ஏத்துக்கிட்டதுனாலதான் இந்த வாடைகள் எல்லாம் ரொம்ப பரவாம இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், அந்த இது வராது. அதிகமான வந்து அந்த வர புகை மட்டும்தான் வரும். அதிகமான அந்த வாடைகள் இந்த இதெல்லாம் நம்மளுக்கு அந்த இது மாதிரி வராது. அதே மாதிரி இந்த அவங்க வந்து இந்த அக்னியில போட்டு இந்த சுமல் நம்மளுக்கு அடிக்கும்போது, இதை சுவாசிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனைகளும் காலியாகும்.
இந்த பூஜையை வந்து என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கிறவங்க பண்ணலாயா?
இந்த பெரிய பெரிய கம்பெனி வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள், இந்த காலவாசல் தொழில் வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி தொழில் முடக்கம், கணவன் மனைவி பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து இந்த மாதிரி பூஜையில வந்து எல்லாமே சிறப்பாக வந்து அமையும்.
ம் ம்
என்னன்னா ஒரு கடுகு மட்டும் தவறு இருந்தாலும் அந்த ஈய அதை விருத்தி பண்ணிடும். இந்த மயான பூஜை வந்து அதை விருத்தி பண்ணி விருத்தி பண்ணியாச்சுன்னா நீங்க வந்து ஒரு இடத்துல போய் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்து நீங்க தாயத்து போட வேண்டிய விஷயம் கிடையாது. நீங்க ஏந்திரம் எழுதி தொழிலுக்கு போட வேண்டிய விஷயம் கிடையாது. மயானத்துல பண்ணிட்டா இது எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ டோட்டலா வந்து ஒரு மனிதனுக்கு வந்து நல்ல வேலை, சாப்பாடு, நல்ல வீடு, மனசு வந்து ஒரு நிம்மதி, இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்கு வாழ்வதற்கு தேவை. அப்ப மற்ற இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு மாதிரி வீட்டுல வந்து நம்ம செய்யறோம் அப்படின்னா தொழிலுக்கு வந்து தாயத்து போடணும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்து ஒரு பூஜை பண்ணணும். அதே மாதிரி பெரிய கம்பெனிகள் ஓடணும் செய்யணும்னா அதுக்கு ஒரு இயந்திரம் எழுதி பாடம் பண்ணி போடணும். இந்த மாதிரி இத்தனை விஷயமும் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் இந்த மயானத்தில் நம்ம செய்துட்டோம்னா உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை அந்த அப்பனும் மாத்தாலும் அதை நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. அது என்ன காரணம்னா இதெல்லாம் தாயத்து முறையில் போட்டு நம்ம வந்து அதிலிருந்து பின்னி விடுறோம். இதை இங்கே பண்ணும்போது ஒரு மனிதன் சராசரியாக வாழ்வதற்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே அவங்களே செஞ்சிருவாங்க. நல்ல சாப்பாடு, வீடு, நிம்மதியான வேலை, நல்ல உறக்கம், சண்டை சத்தம் இல்லாமல் தாய் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, இதை அவங்களே நம்மளுக்கு சிறப்பாக கொடுத்துருவாங்க. இப்போ இந்த ஒரு பூஜையை நீங்கள் பண்ணினால் போதும், எல்லாமே உங்களுக்கு வந்துடும், கிடைச்சிடும். நீங்கள் மற்றபடி நீங்கள் வந்து நம்ம தாயத்து போடணும், இயந்திரம் போடணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. உங்கள் கணவன் உங்களுக்கு பிரச்சனையா இருக்காரா, அவர் மனசு மாறிடுவார். அவர் உங்களுக்கு தொழில் முடக்கம் பண்ணிக்கிறா அந்த தொழில் ஓட ஆரம்பிச்சிடும். வீட்டுக்குள்ள சண்டை சத்தமாக இருக்கா, அந்த சண்டைகள் எல்லாம் நீங்கிரும். தூக்கம் இல்லையா, அதெல்லாம் வந்துடும். இங்கே வந்து இந்த ஒரு பூஜையை அட்டன் பண்ணிட்டாலே டோட்டலாக பிரச்சனை இல்லை, சர்வத்துக்கும் விருத்தி ஆயிரும். சர்வம்னா எல்லாமே சகலத்துக்கும் விருத்தி தான். குழந்தைய படிக்காமல் இருக்கிறது, அரண்டு போயிருக்கிறது, பேய் பிடிச்சிருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே வந்து ஆத்மாக்கள் சல்லியங்கள் இருந்தாலும் சரி, ஏவல் பில்லி சுனியம் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் உடம்புல மருந்து இருந்தாலும் இந்த பிரச்சனையை நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் போகும்போது அந்த உங்கள் உடம்புல மருந்து இருந்தாலும் அதை நீங்கள் சுட்டி காமிச்சிடும். இந்த மாதிரி உன் உடம்புல இருக்கு செய்து இதை போய் நீ பாரு அப்படின்னு சொல்லி அதை செய்யவே வச்சிடும். உறிஞ்சடி வச்சு உங்களை க்ளீன் பண்ணிடும். நீங்கள் வர்றது வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை நல்ல முறைக்கு விருத்தியாக்கி உங்களை வாழ வைக்கிறது தான் அந்த அம்மாவோட அப்பாவோட சிறப்பு. இந்த மயான பூஜை என்பது இதுதான். ஏன்னா அந்த காளி பரமேஸ்வரர் எல்லாமே இங்கே தான் உட்காந்துருக்காங்க குடிகொண்டு. இப்போ அவங்க கிட்ட நம்ம வரும்போது அரையும் குறையுமா விட மாட்டாங்க, சிறப்பாக செய்வாங்க. இப்போ மனுஷன் வந்து ஒன்றை செஞ்சு ஒன்றை செய்யாமல் விட்டுருவோம். ஆனால் இறைவன் வந்து அப்படி கிடையாது, தெய்வம் வந்து அப்படி கிடையாது. நம்பி இங்கே வந்து பண்ணுறோம்னா அவங்க இடத்துல வந்து பண்ணிட்டு இருக்கோம். அப்போ என் பிள்ளைங்க வந்திருக்காங்க பூஜைக்காக வந்து, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்வு பண்ணி விலைக்கு செஞ்சு சரி பண்ணி உங்களை நல்ல முறைக்கு விருத்தியாக்கி அனுப்ப வேண்டியது உங்களுக்கு கடமை. உங்களை வாழ வைக்க வேண்டியது அவங்களோட கடமை. இந்த இடத்துல பண்ணிட்டு போறவங்க யாரா இருந்தாலும் சரி, அது காளியோட பிள்ளையாயிருவாங்க. அடுத்து உங்களுக்கு யாராச்சும் இடைஞ்சலோ ஏவலோ ஏதாச்சும் பிரச்சனைகள் பண்ணுனாலும் அவங்கள ஒரு மைண்ட்ல அவங்க வச்சிருப்பாங்க. பகுதி உங்களுக்கு வரும், முக்கால்வாசி அவங்களுக்கு போயிடும், எதிர்த்து அடிக்கும். அப்போ அவங்க அதுலயே யோசிப்பாங்க, என்னடா நம்மளுக்கு திருப்பி அடிக்குது. அடுத்து அவங்க போய் பண்ணும்போது முக்கா முழுவாசி அவங்களுக்கே போயிடும். சும்மா உங்களுக்கு சிம்டம்ஸ் தான் கம்மி. அதுக்கு அடுத்து பண்ணும்போது அவங்க பண்ணும்போதே அந்த இயந்திரத்துக்கு பவர் இல்லாமல் போயிடும். அதுக்கு மேலே அவன் பண்றாண்டா அவன் குடும்பம் டோட்டல். இதுதான் மயான பூஜை. வர விருப்பம் இருந்தா மனதைரியத்தோட நம்ம கூட வந்து பூஜையில கலந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அந்த அதுக்குண்டான வழிமுறைகளை செய்துட்டு பண்ணிட்டு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம பூஜை பண்ணி அதை எடுத்து நாங்கள் அவங்களுக்கு அனுப்பிடுவோம்.
இப்போ உங்ககிட்ட இதை பத்தின பயிற்சி வகுப்புகள் கேட்டு வராங்க அப்படின்னா நீங்க இதில் சொல்லி கொடுப்பீங்களா?
கண்டிப்பான முறையில் அவங்களோட வலிமை எப்படி இருக்குன்னு நான் முதல் பார்ப்பேன். இப்போ அவங்க வர்றாங்க செய்கிறாங்க அப்படின்னா உடனே வந்து நம்ம கொடுத்துருவோம் செஞ்சிருவோம். இல்லை, அவங்க வந்து நான் அதை நம்ம செஞ்சிடறோம். அவங்க போய் ஒரு மயானத்தில் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வலிமை வேணும், இதை பார்க்கணும். ரெண்டாவது அவங்களோட மன தைரியம் இருந்து இதை விரும்புனாங்கன்னா தாராளமாக அதை நான் கற்றுக் கொடுப்பேன். ஏன்னா எத்தனையோ இடம் போனாலும் நூறு பேர் வந்தாலும் ஒரே இடத்துல வச்சு அதை விருத்தி பண்ணி அனுப்பக்கூடிய ஒரே இடம் மயானம் மட்டும்தான். மற்ற நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் ஒவ்வொரு இடமே ஒரு சக்கரத்தில் உட்கார வச்சு அவங்களுக்கு செஞ்சு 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 பண்ணி பண்ணி நம்ம எடுக்க லேட் ஆகும். இங்கே நூறு பேர்த்துக்கு வந்து அவங்க நூறு பேர் பேரை சொல்லி நம்ம காவு கொடுத்து பூஜைகள் செஞ்சாலும் அந்த நூறு பேரோட பிரச்சனையும் தீரும். இதுதான் மயான பூஜை. அப்போ அவங்க வந்து இங்கே வந்து எனக்கு முறைப்பிரகாரம் இந்த பூஜையை வந்து நான் கற்றுக்கிறணும், நான் நாலு பேரை வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து நீங்கள் கற்றுக் கொடுங்க அப்படின்னு முறைப்பிரகாரம் அவங்க வந்து கேட்டாங்கன்னா தாராளமாக வந்து நான் பயிற்சி கண்டிப்பாக கொடுப்பேன். கண்டிப்பாக பயிற்சி கொடுப்பேன். கண்டிப்பாக அந்த முறைப்படியாக அதை நான் கற்றுக் கொடுத்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இதை நல்ல முறைக்கு தெளிவாக பூஜைகள் செய்து ஒரு ஆத்மாவை வந்து எப்படி கட்டி நிப்பாட்டுறது, ஒருத்தர் பூஜைகளுக்கு வந்து முதல் என்ன பண்ணணும், முதல் நம்ம மனதைரியத்துக்கு என்ன பண்ணணும், அங்க போய் நம்ம செய்யற பூஜையோட வந்து கெவிலி சபத்தத்தோட வந்து நம்ம தெய்வம் வந்து எப்படி நம்மளுக்கு அனுமதி கொடுக்கணும், நம்ம சொல்ற வாக்கு வந்து எப்படி பலிதமாகுது, நம்ம கேட்ட உடனே தெய்வம் வந்து எப்படி நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுது அப்படின்றது எல்லாமே அவங்க மயானத்துல செய்யும் போதே தெரிஞ்சு போயிடும். அந்த கெவிலி சவுண்டா கொடுத்துரும். கொடுக்கும்போது அப்போ அவங்க கரெக்டாக பண்றாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த அளவுக்கு அவங்க ஹைலைட்டாக கொண்டு வரணும்னா, அவங்க அதை பழகணும்னா, இந்த பூஜைகளை அவங்க செய்யணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா தாராளமாக நான் கற்றுக் கொடுப்பேன், தாராளமாக செய்வேன். மன வலிமை, மன தைரியம், தெய்வத்தோட ஆற்றலும் அனுகிரகங்களும் உண்மையான தீஜைகளும் பூஜையோட வழிமுறைகளும் இல்லாமல் கண்டிப்பான முறையில இந்த அகோரி பூஜை என்பதை சாதாரணமாக இடகொண்டு எந்த ஒரு மக்களும் முயற்சி பண்ணிடக்கூடாது என்பது என்னோட தீர்மான ஒரு விஷயம். முறைப்பிரகாரம் பயிற்சி இல்லாமல் குருவிட்ட வந்து கத்துக்கிறாமல் வந்து எந்த ஒரு தீஜைகளும் வாங்காம முறைப்பிரகாரம் கத்துக்கிறாம நம்ம வந்து இந்த பூஜைகளை நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல பார்த்துட்டு நம்ம அதை செஞ்சிருவோம்னு நினைச்சு நீங்க தயவு செஞ்சு அதை செஞ்சிட வேண்டாம். இது உயிர் சேதத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு பூஜை. இது மயான பூஜை, அகோரி பூஜை. இதை முறைப்பிரகாரம் கத்து செய்வது மிகவும் சிறப்பு. இதை நீங்க முயற்சி பண்ண வேண்டாம். முறைப்பிரகாரம் கத்துக்குங்க, கத்துக்கிட்டு செய்யுங்க. கத்துக்கணும்னு நினைக்கிற நபர்கள் எங்களை தொடர்பு கொண்டு கத்துக்கிட்டு நீங்க செய்யுங்க. தாராளமா பண்ணலாம், தாராளமா செய்யுங்க.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ கடைசியா எனக்கு ரொம்ப நான் தெளிஞ்ச ஒரு இடம் அப்படின்னா கவுளி சத்தத்துக்கு அப்புறம் டோட்டலா நான் ரொம்ப நார்மலா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன். அதுக்கு முன்னாடி கண்டிப்பா அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஏதோ ஒரு வைபெல்லாம் இருந்துட்டே இருந்தது.
இல்லைன்னா உடம்பு
அது நல்லதா கெட்டதான்லாம் என்னால ஃபீல் பண்ண முடியல. ஆஹ் கடைசியா கவுளி சவுண்டு கேட்டதுக்கு அப்புறமா நார்மலா இருக்கிறேன் நான்.
இப்ப இந்த இடத்துல தீ எரியுது இல்லை, நீங்க பாருங்க உடம்பு எவ்வளவு ரிலாக்ஸா கூலிங்கா இருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பா ஜில்லுன்னு தான் இருக்கு.
உடம்பு எவ்வளவு நீங்க உணர்ந்து நீங்களே உணரலாம். ஏன்னா மயானத்துக்குள்ள வந்துட்டோம்னா அந்த பயம் உடம்பு பயங்கரமா ஹிட் ஆயிரும். ரெண்டாவது அந்த ஆத்மா உல நில குலைஞ்சு போய். ஆனா நீங்க செய்யற முறையில வந்து பூஜையை கரெக்டான முறையில செய்தால் உடம்புல இருக்கிற பிரச்சனைகளும் பயம் அத்தனையும் போய் அந்த தெய்வம் உங்களுக்கு வந்து உடம்பு அந்த குழு குழு குழுன்னு ஆகிறது நீங்களே பார்க்கலாம். ஆனா செய்யற முறையோடு இந்த பூஜைகளை பின்பற்ற வேணும். யாரா இருந்தாலும் எந்த குருவாக இருந்தாலும் செய்யற பூஜையோடு இந்த பூஜைகளை பண்ணணும். முக்கியமா நான் வந்து இந்த பூஜையில வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் இதை வந்து எளிதில் வந்து யாரும் செய்ய முடியல. செய்யறோம்னு முயற்சிகள் செய்து பண்ணிட்டா கண்டிப்பான முறையில் உயிர் சாதம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பெர்சன்ட் கண்டிப்பா உயிர் சாதம் பண்ணும். ஏன்னா அந்த அந்த அளவுக்கு பவர் இருக்கு. அவங்க வந்து இப்ப நீங்க இருக்கீங்கன்னா உங்களை விட்டுருவாங்க. அந்த தெய்வம் வந்து படையில் எடுக்கவோ செய்யவோ நான் கொடுக்குற காவோ பண்ணும்போது அவங்க வந்து இறங்குற போட்ஸிலும் அவங்க கொடுக்குற அழுத்தத்துக்கும் அந்த அளவுக்கு ஆற்றும் ஆசையிலும் இருந்தா தான் அதை நான் ஜெயிச்சு அந்த பூஜைகளை நான் செய்ய முடியும். எதுவுமே இல்லாம செய்யாம நான் சும்மா உட்காந்துக்கிட்டு பண்ணேன்னு சொல்லி சொன்னா ஈ அடிச்ச மாதிரி சட்டுன்னு அடிச்சு அவ்வளவு வேலை முடியும். நம்ம வந்து இன்னைக்கு வந்து லைவா போட்டிருக்கோம், செஞ்சிருக்கோம், பண்ணிருக்கோம். நான் நான் தனியா வந்து பதினொன்றரைக்கு பண்ணிருக்கேன், பன்னெண்டு மணிக்கு நான் பண்ணிருக்கேன்னா நான் அந்த அளவுக்கு கலைகளும் தீட்சைகளும் வாங்கியிருக்கேன். தெய்வத்தை என்னால் அழைக்க முடியும், தெய்வத்தை என்னால் பூஜிக்க முடியும், தெய்வத்தோட வந்து என்னால் உணர முடியும். அனைத்தையும் அவங்கள வச்சு தான் நம்ம பண்றோம். அதனால வந்து அந்த ஆற்றல் இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. சாதாரண மனிதர்கள் வந்து நம்மளுக்கு மாதிரி செய்து ஒரு எடுத்து போட்டுருவோம். சில பேர் பண்ணுவாங்க, ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு பண்றவங்க எல்லாம் இருக்காங்க. நான் இது எதுக்காக சொல்றேன்னா அந்த மாதிரி சேட்டையில செய்யறவங்க எல்லாம் இருக்காங்க. எந்த வேலையா இருந்தாலும் நம்ம ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு நம்மளும் இது மாதிரி எடுத்து போடுவோம், நாளை பேர் பார்ப்பாங்க செய்வாங்கன்னு சொல்லி சாதாரண அடிச்சு விஷ பரீட்சைகள் யாரும் செய்திட வேணாம். அது உயிர் சம்பந்தப்பட்டது, மரணத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா இதை நான் சொல்றது கடமைப்படுறேன். நான் வந்து ஒரு அகோரி பூஜை நடத்துறேன், வாக்கு பலிதம் வாக்கு முறையில் இருக்கேன், சித்த வழிபாட்டில் இருக்கேன், மாந்திரிக வழிபாட்டில் இருக்கேன், அகோரி வழிபாட்டுகளையும் இருக்கேன். இது நான் வந்து சொல்ல வேண்டிய என்னோட கடமை. மற்றவங்களுக்கு நான் சொல்ல விரும்பல. எந்த அளவுக்கு மக்களை காப்பாற்றணும், நம்ம மக்களுக்கு வழி பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதை எடுத்துக்காட்டாவும் இருக்கும். சும்மா நம்ம சொல்றோம்ன்றதுக்காக பின்பு வில்லாட்டாக எந்த ஒரு ரூபத்திலையும் இந்த அகோரி பூஜைன்றது இந்த மயானத்தில் ஏறி செஞ்சிடக்கூடாது. லைக்குக்காக போடுறேன், இந்த வந்து பாவலருக்காக நான் பண்றேன், இதை நம்மளும் வந்து ஒரு இளந்தரையில சேர்ந்து நாலு பேர் பண்ணுவோம், ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு தைரியமா போய் பண்ணுவோம், அது வந்து சுடுகாடு தானே மயானம் தானேன்னு சொல்லி எளிவான எடை போட்டு அதை பின் அதை வந்து நோக்கி அதை செய்ய வேண்டாம். அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா உங்க உயிர் போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த விஷ பரீட்சைகளை எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முறப்பிரகாரம் தீட்சையோ இல்லை அகோரி வழிபாட்டுகள்லையோ இல்லை வந்து இதை முறப்பிரகாரம் நீங்கள் குருவிடமும் கற்றுக்கிறாம இதை வந்து முயற்சிகள் நீங்கள் செய்ய வேண்டாம். கண்டிப்பான முறையில் வந்து உயிர் சேதத்தை உண்டு பண்ணும். கண்டிப்பான முறையில் உங்கள் குடும்பமே இடம் தெரியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெள்ளாட்டுத்தனமாக இந்த இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம். இது உங்களுக்கு உயிர் சேதத்தை கொடுக்கும்.